ஹாய் எல்லாருக்கும். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வாங்க நம்ம வீட்டு கிச்சனுக்கு போகலாம். நான் மணி பிளான்ட் வச்சுருந்தேன். ஓகே, சூப்பராக வளருது. நெக்ஸ்ட்டு பாத்திரம்லாம் நிறைய இருந்துச்சுங்க. எல்லாமே கடகடன்னு வாஷ் பண்ணியாச்சு. அடுத்து சமைக்கிற வேலை இருக்குது. அதுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சாச்சு. சாப்பாடு வேணும் இல்லையா? அரிசியை ஊற வச்சு அரிசியும் வாஷ் பண்ணி கரண்ட் அடுப்பில் வச்சாச்சு. அடுத்து பருப்பும் நல்லா ஊறிடுச்சுங்க. பருப்பும் நல்லா வாஷ் பண்ணி அடுப்பில் வச்சாச்சு. வச்சுட்டு அது கூட வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, அடுத்து வந்து மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா வேக வைக்கணும். அது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். தட்டை போட்டு மூடிடலாம். நம்ம காய்கறி கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி என்ன காய் எங்கள் வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் இருந்துச்சு, பீன்ஸ் இருந்துச்சு. அதெல்லாம் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு முள்ளங்கி கொஞ்சம் சின்ன பீஸாக முள்ளங்கி இருந்துச்சு. அதையும் எதுக்கு வேஸ்ட்டு பண்ணணும், அதையும் எடுத்து போட்டு சாம்பாரில் போடுறதுக்காக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பக்கம் சாப்பாடு வச்சுருக்கோம். அதையும் போய் பார்க்குறேன், அது வெந்துட்டுருக்கு. அடுத்து இந்த சைடு பருப்பும் வெந்துட்டாச்சு. அது கூட எல்லா காய்கறியும் போட்டு நல்லா மிளகாத்தூள், புளி எல்லாமே ஊற்றி நல்லா வேக வச்சு கடைசியாக வந்து கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு தாளித்து சஃபினி.